எடுத்து எப்படியாவது இந்த இனத்தை மீட்டுருவாக்கணும். வந்து என் சமயம் எதுவோ அதான் நான் நம்பணும். கர்நாடகாவில் லிங்காயத்தை நான் இந்துல மீளும் போது நீங்க வரவேற்ற நீங்க, நாங்கள் அது இல்லை, எங்கள் கோட்பாடு வேற, எங்களை விடு அப்படின்னா. ஆரிய மார்க்கத்துல நான் இருக்கும்போது அங்க என் தாய்மொழி இருக்காது. சைவ சமயத்துல இருந்து இன்னைக்கு எங்க மடங்கள்ல வந்து இருக்கிறது பூரா சைவ மடங்கள் தானே, சைவ மடங்கள் தானே. பிற்காலத்துல அவங்க ஆக்கிரமிச்சிட்டாங்க, அது கருதப்பட்டுருச்சு. இன்னைக்கு அந்த இடத்துல என்னுடைய தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், திருவெம்பாவை இதெல்லாம் பாடப்படும், பன்னிரு திருமறைகள் ஓதப்படும். இப்ப நீங்க வடகலை தென்கலைக்கே சண்டை என்ன? ராமானுஜருக்கு பின்னாடி அவரு பன்னிரு திருமறைகள் ஓதணுங்கிறாங்க, தேவாரம் திருவாசகம் ஓதணும். இன்னைக்கும் காஞ்சிபுரத்தை சண்டை நடக்கும், ஒவ்வொரு ஆண்டும் நடக்குதுல்ல, பாக்குறீங்க, அடிச்சுக்கிறாங்களா இல்லையா? அப்போ அது என்ன, எப்படி எப்படி பாக்குறீங்க அதை? அவங்க கிட்ட இப்படி ஒரு கருத்தியில கேட்பீங்களா, என்னங்க இப்படி அடிச்சுக்கிறீங்க அப்படின்னு? நாங்கள் எங்கள் வழிபாட்டுல எங்கள் இறைக்கு முன்பு இங்க பாருங்க, அறுபத்தி மூன்று நாயன்மார்களும் பன்னிரெண்டு ஆழ்வாளரும் வந்து திருமாலை பாடி சிவனை பாடிய அந்த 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 வழிபாட்டை நாங்க கேட்கிறோம். எங்கள் தேவாரம் திருவாசகத்துல இல்லாத ஒரு ஒரு இது இருக்கா சொல்லுங்க?
சொல்லுங்க.
அப்ப நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, இதை தாண்டி ஒரு மந்திரம் இருக்கா என்ன? நீங்க அதெல்லாம் நீங்க அது இல்லை, அது மந்திரம் இல்லை, அதுல தமிழ்ல மந்திரம் இல்லை அப்படின்லாம் எப்படி இருக்குது? அதை என் தாய்மொழியை நீங்க மீட்டுருவாக்கம் செய்யணும்னா வழிபாட்டுல வரணும், வழக்காடு மன்றத்துல வரணும், கல்வியில வரணும், ஆட்சி மொழி அதிகார மொழியா வரணும், பண்பாட்டு மொழியா வரணும். இல்லைன்னா ஒரு மொழி எப்படி வரும்? மொழி வாழாது, இனம் எப்படி வாழும்?
நிச்சயம்.
இனம் வாழாது, நிலம் எப்படி இருக்கும்? அப்ப நீங்க இதனாலயா இது சரியாயிரும் சீமான், இதனாலயா சரியாயிரும் இப்படி கேட்கக்கூடாது.
ம்.
நீங்கள் மாத்தாவிட்டால் மொழி வாழாது. வழிபாட மாத்தணும். எப்படி மாத்தணும்? எங்க முப்பாட்டா சிவன் அல்லாஹ் வணங்குற நீ வந்து முப்பாட்டா சிவனை வணங்கணும், வீரையனை வணங்க, கற்பனசாமியை வணங்கணும். அப்படி வணங்கலை என்று சொன்னால் மொழி வாழாது. வழிபாடு மாறாவிட்டால் மொழி வாழாதுன்னு என்ன அர்த்தம்? நாங்கள் எங்களுடைய வழிபாட்டை மாத்தணுங்கிற. வழிபாட்டை மாத்துறதுங்கிறது என்னடா அர்த்தம்? அதுக்கு அழைக்கிறது தானே. நான் முஸ்லீமை அழைச்சேன், கிறிஸ்தவனை அழைச்சேங்கிறிய, நாங்கள் தானே மாற்ற வேண்டியதா இருக்கு, நீ தான் செஞ்சுட்டு இருக்கிறிய. முஸ்லீமும் கிறிஸ்தவன் அல்லாதவர்கள் வந்து நீ சொன்ன கடவுளை வணங்கிட்டு தான் இருக்கிறாங்க. அவங்க ஒரு கோணத்தில் வணங்குறா, நீ ஒரு புதுக்கரையை சொல்லி வணங்க சொல்ற. அதே ஆளுக்கு தான், அதே சிவன் தான், அதே முருகன் தான், அதே ஐயனார் தான், அதே கற்பனசாமி தான். அவன் வணங்கிட்டு தான் இருக்கிறான். அவன் மாற போறது கிடையாது. ஆனால் தமிழ்ல வழிபாடுன்னு சொல்லிக்கிறவ, அதை நீ எல்லாம் சமஸ்கிருதம் எல்லாம் பண்ணுவ தனி விஷயம், அதுவும் வருது அப்புறம். அப்போ வழிபாடு மாறணுங்கிற யாருக்கு மாறும்? நாங்கள்லாம் வழிபடாத ஆட்கள். நாங்கள் வந்து இறை அல்லாஹ் மட்டும் தான் வணங்குவோம், யாரையும் வழிபட மாட்டோம். அப்படி வழிபட்டீன்னு சொன்னா மொழி வளர மொழி வாழாது. அப்ப நீ என்ன செய்யணும்? இந்த இந்த கட்சியில சேர்றதா இருந்தா உன்னுடைய தொழுகை, நோன்பு, ஹஜ்ஜி எல்லாத்தையும் விட்டு தான் வரணும். வறுத்து வழிபாடை விடணும்னு மட்டும் சொல்லல, மாறணுமா. விட்டுட்டு என்ன செய்யணும்? காவடி எடுக்கணும், அளவு குத்தணும், என்ன செய்யணும்? ஆட்டம் போடணும், கும்பிடணும், சாஷ்டாங்கம் பண்ணணும், நிலாச்சோறு செய்யணும். இதெல்லாம் நீ செஞ்சாதான் மொழி வாழும்னு சொல்லி யாரை கூப்பிடுற? ஏற்கனவே இருந்த அந்த இந்து மக்கள் அப்படித்தானே செஞ்சுட்டு இருந்தாங்க, அவங்கள நீ கூப்பிடல. வழிபாடு மாறணும் என்று சொல்வது யாரை சொல்ற?
கிறிஸ்தவர்கள் முஸ்லீம்கள் தான் வழிபாட்டை மாற்ற வேண்டியவங்களா இருக்கிறாங்க. அவங்கள மாற்ற சொல்ற. இப்ப நாம் தமிழர்கள் இருக்கக்கூடியவங்க இந்துக்களாக இருந்த தமிழர்கள் இருப்பாங்க. அவர்கள் நே நேற்று வரைக்கும் என்ன செஞ்சுட்டு இருந்தாங்க? சிவனை வணங்கினாங்கல்ல, முருகனை வணங்கினாங்கல்ல, கிருஷ்ணனை வணங்கினாங்கல்ல, அந்த குல தெய்வங்களை வணங்கினாங்கல்ல, முப்பாட்டன்மார்களை வணங்கினாங்கல்ல. அவங்க வந்து இவர்கிட்ட சேர்வதனால எதையும் மாற்ற தேவையில்லை. இவருடைய இவரை தலைவராக ஏற்றுக்கொண்டு அதை தான் செய்ய போறாங்க. இந்துவா இருந்தாலும் முருகனை தான் வணங்க போறாங்க, இவர்கிட்ட சேர்ந்தாலும் முருகனை தான் வணங்க போறாங்க. இந்துவா இருந்தாலும் கிருஷ்ணனை தான் வணங்க. அதுக்கு ஒன்று தேவையான இந்துக்கள் முதல்ல யோசிக்கணும். வணங்குதா? இந்துக்கள் நீங்க என்னத்தை வணங்கிட்டு இருந்தீங்களோ அதைத்தான் வணங்க கூப்பிடுறோம். நான் சொன்னங்கிறதுக்கு வணங்குங்கிறோம், அவ்வளவுதான் விஷயம், வேற ஒன்றும் கிடையாது. அது ஒரு விஷயம். ச தமிழ்ல செய்யணும், அது பொய். சமஸ்கிருதத்துல இந்த அளவுக்கு பூஜை நடந்திருக்கிறது என்பதை மந்திரம் சொல்லப்பட்டிருக்கு என்பது முன்னாடி காட்டிட்டான். சரி, அவனுக்கு அவன் தமிழனுக்கு பிரச்சனை இல்லை. எங்களுக்கு என்ன எங்களை மாத்தோட சொல்ற, உன் கட்சியில் இருக்கக்கூடிய தமிழ் இந்து தமிழர்களுக்கு வந்து சிவன், விஷ்ணு, வந்து மாலு மாலியம்ங்கிற திருமாலு இவங்கெல்லாம் வணங்குறது அவங்களுக்கு உரிய மேட்டரே கிடையாது. வணங்குவாங்க. அவன் அவன்கிட்ட இல்லாம நாங்கள் பேரை மட்டும் மாத்திக்கிறோம், மேட்ரு தாங்க. இவன் என்ன செய்யறான்னு கேட்டா அதே தெய்வம், அதே கொள்கை, அதே வடிவம், அதே விஷயம்தான். இந்துன்னு சொல்லாத சைவம்னு சொல்லிக்காங்கிறான். இதுல என்னடா இது ஒண்ணு? சைவம்னு சொல்லி நீ என்ன செய்ய போற? அதுதான் செய்ய போற. இந்துன்னு சொல்லி அவன் என்ன செய்ய போறான்? அதான் செய்ய போறான். அப்ப காரியம் அதுவாகத்தான் இருக்கிறது. அதே காரியத்தை செய்வதற்கு ஏமாத்துறாண்டு இந்து இந்து தமிழர்களா இருக்கிறீங்க, உங்களுக்கு புரியலையா? ஏமாத்துறாண்டு. உங்களுக்கு இந்துவா இருக்க பிடிக்கலன்னா எங்க வேற மாதிரி போங்க. இவன் சொல்றதுக்கு போறது நீ இந்துவா இருந்துடலாமே. பேர் தானே சேஞ்ச் சேஞ்ச் ஆகுது. அது சொல்ல அப்படியே ஜெயிச்சு விடுறான் அந்த ஆளு எல்லாத்தையும். அது ஒரு விஷயமாச்சு. சரி, முஸ்லீம்கள் கிறிஸ்தவர்களை பொறுத்த வரைக்கும் இதுல உள்ள யாராவது எங்களுக்கு உள்ள ஆட்களா நாங்கள் வணங்குவோமா? முருகன் இதெல்லாம் வணங்குற ஆட்களா? நாங்கள் வருவதா இருந்தால் விட்டுட்டு தான் வரணும். இவன் வணங்க சொல்ற அந்த வழிபாட்டுக்கு நாங்கள் வருவதாக இருந்தால் விட்டுட்டு தான் வரணும். இப்படி அப்பட்டமாக இப்படி சொன்ன ஒரு கட்சி உலகத்திலே கிடையாது. அப்ப மிக ஆபத்தான அடிக்கடி எச்சரிக்கிற காரணம் விளங்குது உங்களுக்கு. ஒரு முஸ்லீம் ஒரு கிறிஸ்தவன் இருக்கவும் முடியாது. மகா மகா கேடுகட்ட ஒருத்த கொள்கையில இந்த நாம் தமிழர் இயக்கம் பயணித்துக் கொண்டிருக்கிறது. சரி, அது போக இன்னும் சில விஷயங்கள்லாம் இருக்குது. இந்த ஆள் வந்து உங்களை ஏமாத்துறதுக்கு பொதுமக்கள் மற்றவங்களுக்கு நம்ம விஷயம் முடிஞ்சு போச்சு. இதுக்கு பிறகு ஒரு முஸ்லீம் அதில் இருப்பான்னு சொன்னா அவன் வந்து முஸ்லீமுக்கு பிறந்தவனா இருப்பானே தவிர இஸ்லாத்தை ஏத்தவனா இருக்க மாட்டான். முஸ்லீமுக்கு பிறந்தவன் முஸ்லீம் ஆக முடியாது. அதுக்கு பிறகு ஒருத்தன் அதில் இருப்பேன்னு சொல்லுவானே ஆனால் அவனுக்கு இஸ்லாம்லாம் பெருசு கிடையாது, அவனுக்கு எல்லாம் பெருசு கிடையாது, மறுமையெல்லாம் பெருசு கிடையாது. அவனை பற்றி நம்ம அலட்சியப்படுத்திடுவோம். அதெல்லாம் இருக்கு நம்பிக்கொண்டு இவன் ஏதோ நல்ல விஷயத்தை சொல்றான்னு போறீங்களே, அப்படிப்பட்ட ஒரு முஸ்லீம் இருக்க மாட்டான் என்ன இன்ஷா அல்லாஹ். சரி.